பதறாத காரியம் சிதறாது, கதை மாறும் களம் மாறும் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில். காரணம், பிறக்கப் போகும் தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் முடிந்து விஸ்வாசுவ தமிழ் வருடம் பிறக்கப் போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தமிழ் புத்தாண்டுடைய விரிவான விளக்கமான பலன்களை பற்றி பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சதய நட்சத்திரம் ராகு பகவானுக்குரியது, கும்பராசி சனி பகவானுக்குரியது. சனியும் ராகு மிகப்பெரிய நட்புகரங்கள். அதே நேரத்தில் இந்த வருடம் சனி பகவான் ராகு இருக்கக்கூடிய மீன ராசிக்கும் ராகு பகவான் சனி இருந்த கும்ப ராசிக்கும் இடம் மாறுகிறார்கள். அதனால சதய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு பல காரியங்கள் பதறாமல் சிதறாமல் நிதானமாக நடக்கப் போகிறது. இதுல மேலும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு, ஏன்னா அந்த குறிப்பா அந்த குரோதி வருடம் முடியுது. இந்த குரோதி வருடம்னாலே இந்த எதிரியோட சண்டையிட்டுக்கிட்டே இருக்கிறது, நோயோட போராடுறது, கடனோட வாழ்க்கை கஷ்டப்படுறது, இப்படிப்பட்ட சூழல்லாம் இருந்து கொண்டிருக்கும். இந்த மூன்றையும் அழித்து தும்சம் செய்ய போது இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஸ்வாசுவ வருடம் பிறக்கப்போகுது. அதுக்கு என்ன அர்த்தம்னா உலக நிறைவு, மக்களுடைய நிறைவு. ஸோ எந்த ஒரு காரியத்தில் முழு நிறைவு, முழு நிம்மதி, முழு சந்தோஷம் உங்களுக்கு இல்லாம எந்த ஒரு காரியம் அறகுறையா நினைச்சோ அந்த ஒரு காரியங்கள் எல்லாம் எல்லா கிரகங்களும் சேர்ந்து முழுமையானதாக நிறைவானதாக மாற்றப் போகிறது. ஸோ ஏப்ரல் பதினாலாம் தேதி வழக்கம் போல தமிழ் புத்தாண்டு பிறக்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்திலிருந்து பிறக்குது இந்த தமிழ் புத்தாண்டு. ஸோ எப்படி இருக்க போகுது எல்லா கிரகங்களும் அடிப்படையாக வச்சு பார்க்க போறோம். ஸோ இதுல முதல்ல நான் சொல்லக்கூடியது உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு பகவான் எங்க இருக்கிறாரு? கும்பத்திற்கு இரண்டாம் வீடான மீனத்தில் இருக்கிறார், சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறார், கூட புதன் இருக்கிறார். சரிங்களா? ஸோ ராகுவை பொறுத்தவரை இரண்டில் இருப்பதால் அடுத்து மே மாத பயிற்சி அடைஞ்சு உங்க ராசிக்கு கும்பராசிக்கு வந்துடுறார். அப்போ கண்டிப்பா தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு எதிர்பார்த்த மாற்றம் ஏற்றமாக இருக்கும். கதை மாறுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை விஷயங்களே மாறுது. ஒருத்தங்களுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள் மாறும். அதே போல இருக்கக்கூடிய இடம், வீடு அல்லது வேலை அல்லது உங்களுடைய நேம், கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றம் கண்டிப்பா நிகழும் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. அதுவும் எந்த உறவுகள் எல்லாம் மனம் மாறணும், குணம் மாறணும் நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களோ அந்த உறவுகளுடைய மனமாற்றம் குணமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
ராகுவான் இந்த ஜென்மத்துக்கு வர்றதுனால பண ரீதியான சிக்கல்கள், பிரச்சனைகள் முடிந்து போகும். கண்ணு கெட்டின தூரம், அதாவது கண்ணால காசை பணம் பார்த்துட்டேன் ஆனா கைக்கு வந்து சேரல, லாபத்தை பார்த்துட்டேன் ஆனா லாபம் கைக்கு வந்து சேரல அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பணம், அந்த லாபம், அந்த வருமானம் கைக்கு வந்து சேரும். ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், வேலை கிடைக்கல, அரசாங்க தேர்வுக்கு எழுதிட்டேன், வேலை கன்ஃபார்ம் ஆகல, இப்படி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சதய நட்சத்திர பிறந்தவங்களுக்கு அந்த வேலை உறுதிப்படுத்தக்கூடிய அந்த உத்தரவாதம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் பயணம் இருக்கும், டிராவல் இருக்கத்தான் செய்யும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பா கொஞ்சம் ஊர் சுற்ற ஆரம்பித்து அந்த ஊர் சுற்றுதல் அப்படின்றது வருமானத்திற்காக, வேலைக்காக, தொழிலுக்காக உங்களுக்கு இருக்க போது காரண காரியத்தோடு தான் அந்த சுற்றுதல் பயணம்ன்றது உங்களுக்கு இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுல ராகு ஜென்மத்துல வரும்பொழுது கொஞ்சம் பதட்டம், வேகம் உங்களிடம் இருக்கும். ஸோ அந்த வேகத்துல கொஞ்சம் விவேகம் இருந்தால் நல்லது. அதனாலதான் சொன்னேன், பதறாத காரியம் சிதறாது. அதுல மட்டும் நீங்க கவனத்தோடு இருந்துங்க. இப்போ இந்த இரண்டாம் வீடான மீனத்துல சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறாரு. அப்போ காதல் கைகூடும், தோல்வி பெற்ற காதல் கல்யாணத்துல முடியும். டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகங்கள் இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல. மேலும் புதன் நீசமடைந்து இருக்கிறாரு. அதனால நான் எக்ஸ்ட்ரா படிக்க போறேன், இல்ல புதிய ஒரு கலையை நான் கத்துக்க போறேன் அப்படின்னு காசு பணத்தை கொஞ்சம் செலவழிப்பீங்க. சரிங்களா? ஸோ தேவையில்லாத ஒரு ஒரு உங்களோட ஆசைக்காக ஒரு படிப்பை படித்து அதுல கொஞ்சம் காசு பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால ஒரு பெயருக்காக, ஒரு இமேஜுக்காக பெரும் பொருட்செலவு செய்து விடாதீர்கள். அதுல மட்டும் நீங்க கவனமா இருந்துங்க. அடுத்தபடியா செவ்வாய் நீசமடைந்து இந்த வருடம் பிறகுது. செவ்வாய் கடகத்துல நீசமடைஞ்சிருக்கிறாரு தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போது. உங்களுடைய கும்பத்திற்கு அது ஆறாம் வீடாக உங்களுக்கு அமையுதுங்க. அதனால கண்டிப்பா நில பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், சகோதர வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், மறையும். வேலை விஷயத்துல இருந்த போட்டிகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இங்க ரொம்ப ரொம்ப உண்டு. ஓகேங்களா? இதற்கு அடுத்தபடியா குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே மாசம் peyarchi அடைஞ்சு போயிடுறாரு. அது உங்களுக்கு ஐந்தாம் வீடு. மற்றும் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை கும்ப ராசிக்கு கிடைக்குது. கும்ப ராசியில் அப்பொழுது அமரக்கூடிய ராகுக்கு கிடைக்குது. அப்போ குருவினுடைய பார்வையை பெறப்போகின்ற ராகு மிகுந்த நற்பலன் அடைய போறாரு. அதனால தங்க யோகம் அப்படின்னு சொல்லக்கொள்ள வண்டி வாகன யோகம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் போன்றவெல்லாம் உங்களுக்கு ஏற்பட பாக்கியங்கள் நிறையவே இருக்கு உங்களுக்கு. சரிங்களா? சோ தெய்வங்களால், தெய்வ அனுகூலங்களால் ஒரு அதிர்ஷ்டம், ஆன்மீகம், மருத்துவம் சேவைகளாலும் அல்லது தொழில்களாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்க போகுது. ஜவுளி, ஓட்டல் சம்பந்தமான தொழில்துறைகளை பெருத்த லாபங்கள் நீங்க பார்க்க போறீங்க. சரிங்களா? அழகு சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் உங்களுக்கு மிகுந்த ஒரு லாபத்தை கொடுக்கும். விவசாய சம்பந்தமான தொழில்துறைகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. மேலும் இந்த கேது பகவான் உங்களுடைய கும்ப ராசிக்கு எட்டாம் இட கன்னியில இருக்கிறாரு. ராகு கேது peyarchi ஏற்படுறப்போ கேதுவும் peyarchi அடைஞ்சு சிம்ம ராசிக்கு வந்துடுவாரு மே மாசத்துக்கு பிறகு. அப்ப ஏழில் கேது. அப்போ நண்பர்கள், வாழ்க்கை துணை, இவங்க ரெண்டு பேர்ட்ட இருந்த கெட்ட பழக்க வழக்கம் நீங்கும்.
சரிங்களா? நண்பர்கள் தவறான நண்பர்களா இருக்காங்க, உறவுகள் தவறான உறவுகளா அமைஞ்சிட்டாங்க, வாழ்க்கை துணை தவறான ஒரு பாதைக்கு சென்றிருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் எல்லாம் குணம் மாறுவார்கள், தன்னுடைய இயல்பு நிலைக்கு வருவாங்க. அதனால இழந்த நிம்மதி உங்க குடும்பத்துல மீண்டும் கிடைக்கும். ஸோ அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல யாரினால் பணம் பொருளாதாரத்தில் நீங்க ஏமாற்றப்பட்டீர்களோ அவர்களே உங்களுக்கு அந்த ஏமாற்றத்தை சரி பண்ணி உங்களுக்கு அவங்களே உதவி செய்யக்கூடிய தருணமாக இது மாறும். ஸோ அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப சான்சஸ் அதிகமான முறையில் உங்களுக்கு இருக்கு. இப்போ சனி பகவான் இரண்டாம் இடம் கும்பராசிக்கு அதிபதியே அவர் தான். அவர் இரண்டாம் இடம் மீனராசியில் தான் இருக்க போறாரு அடுத்த இரண்டரை வருடம். ஸோ எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா குடும்பத்தில் புதிய உறவுகள் கிடைக்கும், உங்களுக்கு புதிய ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், புதிய ஒரு தொழில் அமையும், கூடுதல் பொறுப்புகள் கிடைச்சி அந்த பொறுப்புகளுக்காக ஒரு நேரம் உங்களுடைய செலவழிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு உருவாகும். ஸோ இதுவரை நீங்க எப்படி தேவையில்லாத நபர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் செய்து உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வீண் செலவு செய்தீர்களோ, இனி அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக வாழ ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை பயணம் இனி நேர் வழியில், சரியான வழியில், உங்களுடைய வாழ்க்கைக்கு அர்த்தமான வழியில் பயணிக்க போது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி தேவையில்லை என்று சொன்ன உறவுகள் முன்பு நீங்க தான் தேவைன்னு வாழ்ந்து காட்டப் போகிறீர்கள். அது உறுதியான முறையில் நடக்கப் போகிறது கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. இந்த ஒரு நேரத்துல ஒரே விஷயம் பண்ணிக்கங்க, காளிகாம்பாள் மற்றும் துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை ராகுகால பூஜை அட்டன் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் இந்த பத்தரை டு பன்னிரெண்டு காலை நேரத்துல இந்த ராகுகால நேரம் வரும். அந்த நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் போன்ற விஷயங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தர நேரம் நாலரை டு ஆறு அந்த நேரத்துல ராகுகால நேரம் வரும். அந்த நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு பால் அபிஷேகம் அல்லது மஞ்சள் அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகும் மேலும் ஜென்மத்தில் ராகு இருக்கின்ற வரையும் கண்டிப்பா காளி அல்லது துர்க்கை போன்ற பெண் தெய்வத்தினுடைய வழிபாடுகளை நீங்க பண்ண பண்ண உங்களுக்குரிய காரிய தடை விலகி உங்களுக்குரிய நல்லது விரைவிலே நடக்கும். அதே போல நான் முதல்ல சொன்ன மாதிரி வேகம் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், ஆனால் விவேகத்தை கையாள வேண்டியது அவசியம். சரிங்களா? ஸோ நீங்க மிகப்பெரிய தைரியசாலியாக இருப்பதை விட சாணக்கியனாக இருக்க வேண்டிய அவசியம் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பிறந்திருக்கிறது. அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பல நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.